ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே, என் தாத்தனுக்கு ரத்த கொதிப்பே.
இல்ல சுப்பிரமணியா, என்ன விளையாட்டா?
ஆமா கொய்தா விளையாட்டுடா. நல்ல பருப்பு பீவர் இருந்தா குடி திருப்பு. ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே, தாத்தனுக்கு ரத்த கொதிப்பே.
இல்ல அட, எவ்வளவு சொல்லியும் தெரிந்தாது போல இருக்கு. அவங்க அம்மா எப்படி இருக்காங்களோ அப்படியே அச்சுக்கு மாறாத இருக்கு பாரு. ரெண்டு பேத்தி வத என் செல்ல குட்டிவ. அம்மா தங்கப்பிள்ளையில ஆச்சி, தாத்தாவுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க சாமியே.
என்ன நல்ல வாசனை அடிக்குது, என்ன குழம்புன்னு தெரியல. என் அக்கா வீட்டுல என்ன மாமா சௌக்கியமா அப்படி இப்படின்னு ஏதாவது சாக்கு போக்கு போட்டு பேசினாத இந்த கிழவருங்க நம்ம வந்து போவ எதுவும் சொல்ல மாட்டாரு. என்னங்க மாமா முன்னாடிக்கு இப்ப நல்ல இலப்பா தெரியுது. சரி சாப்பிடுறது இல்லையா நீங்க? ஆ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போறீங்களா இல்லையா?
அதெல்லாம் போறோம், வந்த விஷயத்தை சொல்லு. வரையிலே மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வர்றது. இன்னைக்கு என் மருமவ சாம்பார் தான் வைக்கிறாங்க, வேற எந்த குழம்பும் வைக்கல.
ஆ ஆ நாங்க என்ன உன் வீட்டு குழம்புக்கா ஏங்கி நிக்கிறோம்? என்னமா ஊர் உலகத்துல இல்லாத குழம்பு தான் உன் மருமக வைக்கிற மாதிரி பேசுறீங்க. எங்களுக்கும் வச்சு சாப்பிட தெரியும். நான் வாரேன்.
இட்டி இட்டி ரோசா, எதுக்கு வந்த, என்ன விஷயம்? எதுவுமே சொல்லல. வந்தவ நீ பாட்டுக்கு போற.
ஐயா வந்ததை மறந்துட்டேன் பாத்தீங்களா? இன்னைக்கு நூறா வேலை ஆரம்பிக்கிறாங்களா மாமா? வீட்டுக்கு ரெண்டு ஆளுக்கு தான் வேலையா, அதனால வர்றவங்களெல்லாம் வர சொன்னாங்க. அதான் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமனே வந்தேன். சீக்கிரம் எட்டு மணிக்கெல்லாம் வந்து கையெழுத்து போட்டுடணுமா. இப்பெல்லாம் போட்டா ஏழு ஏழரைக்கெல்லாம் எடுத்துருவாங்களாம். மறந்துட போதே அப்புறம் சோறு வடிச்சோம் குழம்பு வச்சேன்னு சொல்லிக்கிட்டு நிற்கும்.
என்ன ரோசா, ரெண்டு பேருக்கு தான் வேலையா? அப்ப மத்த ஆள் வேலை என்ன பண்றதா?
ஆமா மாமா, இந்த நீங்க அத்தை அப்புறம் அக்கா மூணு பேர் இருக்கீங்களே, மூணு பேர்ல யாராவது ஒரு ஆள் வீட்டுல இருந்துகிட்டு ரெண்டு பேர் மட்டும் வேலைக்கு வரணுமா. அத்தை ஏற்கனவே chutty எல்லாம் தூக்கிக்கிட்டு வேலை கிளம்பிடுச்சு, அதனால நீங்க இருங்க, அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், இந்த வாரம் அக்கா செய்யட்டும்.
வேலைக்கு போயிட்டாளா? ஒரு வார்த்தை கூட சொல்றாளா இல்லையான்னு பாரு. அவ செலவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறான். சரிம்மா சரிம்மா, நான் சொல்றேன் போமா.
சீக்கிரம் வர சொல்லுங்க மாமாய். அப்படியே வரையில அக்காவை ஒரு குண்டால சோறை போட்டு எடுத்துட்டு வர சொல்லுங்க. என் வீட்டுல இப்பதான் உலக்கே தண்ணி வாத்து வச்சிருக்கேன்.
இல்லைன்னா அப்படியே ஆக்கி தான் தள்ளிடுவேன். என்ன பண்றது, வீட்டுக்கு ரெண்டு ஆளுக்கு தான் வேலையா? ஆ, நாம உட்காந்துட்டா நமக்கு யார் வெத்தலை பாக்கு வாங்க காசு கொடுப்பா? இப்ப மருமவ வேலைக்கு போனா என்ன, போகாட்டி என்ன? மருமகளுக்கு முன்னாடி நாம போய் வேலை செஞ்சுட்டா அவங்க வந்தா என்ன வேலைக்கு சேர்த்துக்கவா போறாங்க? நல்லபடியா எப்படியோ கடவுள் புண்ணியத்துல வேலை ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நம்மளுக்கு கவலையே கிடையாது. ஆனா என்ன, சம்பளம் தான் சரியா போட மாட்டேங்கிறானவன். இந்த வாரம் வேலை செஞ்சா ரெண்டு மாசம் கழிச்சு தான் சம்பளம் வாங்க வேண்டியதா இருக்கு. சரி சரி, சட்டுப்புட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே கிளம்பும். அதான் முத்து பேச்சு சாமி, இங்க வாமா கொஞ்சம். நமக்கு காரியம் ஆக வேண்டியதுக்காக என்னென்னத்தை சொல்ல வேண்டியது இருக்கு பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மாமனார் வாய் நிறைய மாமா முத்து பேச்சின்னு கூப்பிடுறாரு, என்னன்னு தெரியலையே இன்னைக்கு. மாமா சொல்லுங்க மாமா, இப்படி நல்ல சந்தோஷமா கலகலகலன்னு கூப்பிடுறதுக்கு எப்படி இருக்கு?
சரிம்மா சரிம்மா, சோறு குழம்புலாம் ஆக்கிட்டியா சாமி?
நான் இப்பதான் சாம்பார் இறக்குனேன். உங்களுக்கு பிடிச்ச பாவக்காய் தான் வறுக்கிறேன் மாமா, சாப்பாடு கொண்டு வரவேன்.
ஏம்மா தயிர் இருக்காமா வீட்டுல?
ஆ இருக்கே.
அப்ப அந்த தூக்கோலியில பழைய கஞ்சி இருந்தா போட்டுக்கிட்டு அதுல தயிரை ஊத்தி எடுத்துட்டு வா.
பழைய கஞ்சியா? என்னத்துக்கு? ஆ ஏன் அன்னைக்கு மாதிரி பழைய கஞ்சி கொடுத்துட்டு உன் பொண்டாட்டி தான் எனக்கு கொடுத்தான்னு சொல்றதுக்கா? வேணாம் வேணாம் வேணாம், நான் சுடி சோத்துலயே தயிர் போட்டு கொண்டு வரேன். பாவக்காவுக்கும் தயிருக்கும் நல்லா தான் இருக்கும். சரியா? தூக்கோலில எதுக்கு கேக்குறீங்க?
வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை போய் முடிச்சுட்டு வரலாம்னு பாக்குறேன்.
அடி கடவுளே, ஏன் மாமனாரா இது? என்னடியாச்சி? என் முத்து பேச்சி ஒரு வாட்டி கிள்ளி பார்த்துக்கிட்டி கனவா கனவா இருக்க போகுது. தேரே பரண்டு திருவிழாவே முடிஞ்சாலும் ஏன் மாமனாரு இந்த இடத்த விட்டு எட்டன வர மாட்டாரு. இன்னைக்கு வயலுக்கு போறேன்னு சொல்றாரு. சொன்ன கையோட அனுப்பி விட வேண்டியதா. என் புருஷன்காரரு பாவம் ஒண்டி கட்டையா எம்பிட்டு வேலையத்தான் செய்வாரு. போகட்டும் போகட்டும்.
அப்படியே குடிக்க கொஞ்சம் மோர் சிலிப்பு எடுத்துருவாமா?
ஆ சரி மாமா சரி மாமா. வேற எதுவும் வேணுமா? சாம்பார் கொஞ்சம் சோறு கிளறி கட்டி வைக்கட்டுமா?
ம் சரி சரி, வை வை வை.
கிழவர் தூக்கிட்டு போற சோத்து முட்டையெல்லாம் பார்த்தனா அங்க போய் நல்லா சாப்பிட்டுட்டு தென்னை மரத்தடியில படுத்து உறங்குவார் போலயே. என்னவோ வீட்டுல ஆள் இல்லைன்னா சரிதே.
இந்த மம்முட்டி கத்தியெல்லாம் எங்க கிடக்குன்னே தெரியல. போன நூறு வேலைக்கு எடுத்தது. ஆமா, இப்ப எதுக்கு அதெல்லாம் நமக்கு? நம்மள யாரும் வேலை செய்ய சொல்ல போறா? போய் உட்காந்து கடந்துட்டு வர்றதுக்கு மம்முட்டி கத்தியை தூக்கிக்கிட்டு வர போகணுமா? அம்மாடி முத்து பேச்சு, எங்கம்மா என் வெத்தலை டப்பாவும் மூக்குப்படியா? இந்த சுப்பிரமணியம் எங்க இருக்கா? இல்ல மூக்குப்படி எங்களை எப்ப பாரு அதை எடுத்து வச்சுக்கிட்டு விளையாடுறது.
இந்தா நீங்க எங்க வச்சீங்களோ அங்கதான் இருக்கும். ஏன் மாமலா உங்க பொருளை எதையும் தொட மாட்டேன் மாமா.
ஏம்மா ஒரு இடத்துலயும் காணுமேம்மா, யார் எடுத்துருப்பா? என்னதான் வீடு ஒரு பொருளை வச்சா வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள தானே இருக்க, அதெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்து வைக்க மாட்டியா?
இப்பந்தான் நம்ம மாமனார நல்லா பேசுறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். உடனே வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. இந்த இருங்க இருங்க தேடி தரேன். வேட்டில சுத்தி வச்சிருக்காங்களேன்னு பாருங்க. நீங்க அங்க அங்க அந்த பெல்ட்லயே வச்சுக்கிட்டு அப்புறம் ஊர் முழுக்க தேடுவீங்க.
ஐயோ நான் ஒரு கூறு கட்டவன். ஆமாம்மா ஆமாம்மா, இந்த இந்த வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சரித்தா சரித்தா, குடு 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 குடு, நேரம் ஆயிடுச்சு வேற. அம்மா முத்து வச்சு அப்புறம் வெய்ய ரொம்ப வெக்கையா இருக்கு, அக்னி திரும்ப ஆரம்பிக்குதா இன்னைக்கு. அதனால அங்க இங்கன்னு எங்கேயும் போய்கிட்டு கிடக்காத சரியா? நான் வர வரைக்கும் வீட்டுல இரு. திருட்டு பையலும் அலையிறானவளாம், வீடு புந்து இருக்கிற எல்லா பண்ட பத்திரத்தையும் தூக்கிட்டு போறானவளாம். ஆ நீங்க உன் வீட்டுல இருந்து ரெண்டு ஓட்ட தட்டியும் ஓட்ட குண்டானே தான் எடுத்துட்டு வந்திருக்க. அதுவும் இல்லைன்னா அப்புறம் என்ன ஆகும்?
அதுவும் இல்லைன்னா என்ன ஆகும்? பானை சட்டி எங்கேயாவது தெருவில் கிடக்கும், அதை கொண்டு வந்து பொங்கி தின்ன வேண்டியதே. ஓட்ட சட்டி ஓட்ட குண்டான கொண்டு வந்தாங்களாம். எம்புட்டு தான் செஞ்சாலும் நிறக்காது போலயே. என்ன மீனாட்சி எப்பவுமே வந்துட்டப்பல இருக்கு வேலைக்கு? ஆமா ராமாயி, நான் வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இந்த சீக்கிரம் வான்னு சொன்னிச்சு அந்த வேலை கொடுக்குற புள்ள. வந்து பார்த்தா இங்க ஒருத்தையும் காணும், அந்த பிள்ளையும் காணும். அவ இப்பதான் சாணி அள்ளிக்கிட்டு கிடக்குறா. வருவா, எப்ப வருவாளோ யாருக்கு தெரியும். ம் உனக்கு என்ன கொடுத்து வச்ச வாழ்க்கை. உன் மருமவகாரி எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சிடறா. அதனால நீ நல்லா சொகுசா இங்க வந்து உக்காந்து காத்து வாங்குற. ஆனா நமக்கு அப்படியா, கால் எடுத்து உள்ள வைக்க கூட விட மாட்டேங்கிறா. கொல்லி கண்ணை போட்டுக்கிட்டு எப்படி பாத்துக்கிட்டு சொல்றா பாரு. நானும் என் மருமகளும் சந்தோஷமா ஒண்ணு மண்ணா இருக்கிறது அப்படி எரியுது எல்லாருக்கும். ஆ ஆ யாராமையி நீ வேற. இந்த கதையை கேட்டனா சிரிப்பா சிரிக்கி ஏன் பொழப்பு. ஒரு வாய்க்கு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டா அவ. சரி நாம யாருக்கிட்ட போய் நம்ம நிலைமைய சொல்றதுன்னு அப்படியே நான் பாட்டுக்கு யாருக்கிட்டையும் எதுவும் காட்டிக்காம அவ என்ன நல்லா வச்சுக்கிற மாதிரி நானும் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு அப்படியே போயிடுறது. எதுவும் நம்ம கேள்வி கேட்டாதானே நம்ம மாமனுக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும். ஏன் நமக்கு மருமகாரி நல்ல சோறு குழம்பு போட்டு நல்ல சொகுசா வச்சிருக்கிறப்பவே எப்படி குறை சொல்றா?
நம்மள மாதிரியெல்லாம் இவளை உள்ள விடாம வச்சிருந்தானா எப்பப்பப்பா அந்த பொண்ணை வீட்டுல வாழ விட மாட்டா போல இருக்கே. பாத்தியா ரெண்டையும் வீட்டுல வேலை வெட்டியெல்லாம் ஒன்றும் இல்ல, வந்து உக்காந்துக்குச்சுங்க பாரு. ஆமாக்கா, இதுல இருந்து போற வரைக்கும் மருமகளை பத்தி பொறண பேசிக்கிட்டே தான் கிடக்குங்க. எங்க இந்த sellakiliயே காணோம். இந்த வாடி சீக்கிரம்னு சொன்னா ஆளை காணுமே. வாட்டி அப்படியே உட்காரலாம் வா.
அடியே அடியே எந்த வேலைக்கு வந்தியே ஒரு வார்த்தை ஒரு மனுஷங்கிட்ட சொல்லிட்டு வர வேண்டியதுதானே?
இது முத்து பிச்சைக்காக வேலைக்கு வர சொன்னா இந்த கிழவர் வந்து உட்காரு. அதானே தெரியலையே. ஏயா எங்க என் மருமவ? நீ என்னமோ வேலையை தூக்கிட்டு வந்திருக்க? பொம்பளை ஆளுகளுக்கு மட்டும்தான் வேலை.
ஆஹா, பஸ்ஸில் பொம்பளை ஆளுகளுக்கு ஃப்ரீ, அப்புறம் ஆயிரம் ரூபா பணம், வேலையும் பொம்பளை ஆளுகளுக்கு கொடுத்துட்டா நான் எல்லாம் என்ன பண்றது?
என்னம்மா போ, அந்த புள்ள வேலைக்கு வந்துச்சுன்னா ஏதோ கை செலவுக்கு ஆகும். நீ என்ன பண்ண போற காசை வச்சுக்கிட்டு?
நான் என்ன பண்ண போறேனா? எனக்கு என்ன செலவே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? என்னடி என்ன ரொம்ப தெனாவட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிற?
என்ன என்ன இங்க சத்தம்? எதுக்கு சத்தம் போடுறீங்க? வந்தீங்கன்னா அமைதியா இருக்க மாட்டீங்களா? இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா போட்டோவே எடுக்க மாட்டேன். எல்லாருக்கும் ஆப்ஷன் போட்டு விட்டுருவேன். ஆரம்பிச்சிட்டாயா ஆரம்பிச்சிட்டா. வரையில மாட்டு தண்ணி அள்ளிக்கிட்டு கிடந்தா பாத்தியா என்ன மினுக்கிக்கிட்டு கிளம்பி வந்திருக்கா பாரு.
ஏம்மா ஆம்பளை ஆளுகளுக்கு வேலை இல்லையாம்மா?
இல்லைங்க இல்ல, அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் வேலை உண்டு. வீட்டுக்கு ரெண்டு பேர் வரணும், அதான் எங்க கணக்கு. சரிங்களா? உட்காருங்க அந்த பக்கம். இங்க பாருங்கம்மா, எல்லாரும் நல்லா காதுல வாங்கிக்கோங்க. கரெக்டா ஏழரைக்கெல்லாம் வந்து போட்டோ எடுத்துடணும். ஒரு நிமிஷம் லேட்டானா கூட நான் போட்டோவே எடுக்க மாட்டேன், அப்படியே திருப்பி விட்டுருவேன். இந்த அக்கா தங்கச்சி அம்மா சித்தி அந்த பாசெல்லாம் இங்க கிடையாது, புரியுதா? என் வேலையில நான் கரெக்டா இருப்பேன். ஆமா ஆமா, கிழிப்பா இவ. அதோட முக்கியமான ஒண்ணுமா, போட்டோ எடுத்து முடிச்ச பிறகு மதியம் ரெண்டு மணிக்கு தான் எல்லாரும் வீட்டுக்கு போகணும். இந்த இடையில காய்கறி வாங்க போயிட்டு வரேன், புள்ள அழுவுது பால் கொடுத்துட்டு வரேன், சோறு பொங்குது வடிச்சு விட்டுட்டு வரேன்னு போற கதையும் இங்க இருக்கக்கூடாது. நீ முதல்ல போகாம இருட்டி, அப்புறம் நாங்க போறத பத்தி பேசலாம். சரி சரி, அப்படியே எல்லாம் ஒண்ணா எழுந்து நின்னு ஏதாவது வேலை செய்யற மாதிரி போஸ் கொடுங்க. என்ன டீ அந்த முத்து பேச்சி அக்கா வரல? இந்த மீனா இன்னும் கொஞ்ச நேரம் இருமா, இந்த sellakili ஓடி வர. அவ வந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இத்தனை மணிக்கு தான் போட்டோ எடுக்கிறாங்கன்னு தெரியும்ல. நேர நேரத்துக்கு வந்தா என்ன? அவ போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் யார் வந்தாலும் ஆப்சன்ட் தான். எப்படியும் போட்டோ எடுத்துட்டு நெட்டு கிடைக்கலன்னு சொல்லி திரும்பவும் தான் எடுக்க போற. அதுக்கு கொஞ்ச நேரம் நின்னா என்ன குறைஞ்சா போயிடுவேன். சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசுறவள வச்சுக்காத சொல்லிவிட்டேன், தெரியுதா? எல்லாம் எழுந்துருங்க. அம்மாடி எழுந்திருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். உட்காந்துக்கிட்டே இந்த பிள்ளைகளை அப்படி அப்படியே புடுங்குற மாதிரி போசு கொடுக்குறோம். எடுத்து விடு. நூறு நாள் வேலைக்கு வந்து என்ன வெட்டியா மலிக்க போறீங்க? சும்மா உட்காந்து ஊர்கதை தானே பேச போறீங்க. ஒரு போட்டோவுக்கு எழுந்து நின்று போசு கொடுக்க முடியாதா? சரி சரி, அப்படியே உட்காருங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். ஏ ரோசா, என்ன இவ ஓவரா சீன் காட்டுற? ரொம்ப பிஹேவ் பண்றல்ல. சீ விடு விடு, சும்மாவே இவ ஆட்டம் போடுவா. இப்போ நூறு நாள் வேலை வாங்குறவங்கன்னு ஒரு வேலையை போட்டு கொடுத்துட்டாங்க. இவளை பிடிக்கவா முடியும்? கொட்டை எடுத்துக்கிட்டு ஆடிட மாட்டாளா ஆட்டம். ஏமா அட்டண்டன்ஸ் எடுக்கிறேன், எல்லாரும் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. sellakili அவ இன்னும் வரல. எல்லாருக்கும் வேலை எத்தனை மணிக்குன்னு சொல்லியிருக்கேன். என்னத்த பண்றது? இனிமே வந்தா நாளா பிரசன்ட் போட மாட்டோமா? ஆப்சன்ட் சொல்லி அப்படியே வீட்டுக்கு அனுப்பிடுங்க. ராமாயி நான் இருக்கேன். மீனாட்சி நான் இருக்கம்மா. ரோசா இருக்க இருக்க. கீதா இன்னும் வரல. முத்து பேச்சி.
ஏம்மா ஏம்மா என் மருமகளுக்கு கொஞ்சம் மயக்கமா இருக்குமா, அதனாலதான் மருமக வரல. அவங்களுக்கு பதிலாக தான் நான் வந்திருக்கேன்.
எங்க வீட்டுக்கு ரெண்டு ஆளுக்கு தாங்க வேலை. நீங்க போயிட்டு உங்க மருமகளை வர சொல்லுங்க.
எம்மாடி, என் மருமக தாம்மா என் பேரை சேர்த்துக்க சொன்னாங்க. அவங்களால வெயில்ல நடந்து வர முடியாது. இந்த வாரம் நான் வேலை செய்யறேனே.
என்னது மயக்கமா? ஏட்டி என்ன இந்த கிழவர் சொல்றாரு? தக்காவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாரு, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. சரி சரி, அவங்க பேரை அடிச்சுட்டு உங்க பேரை எழுதிக்கிறேன், சரியா?
ஆ சரிம்மா சரி.
சரிம்மா, நான் ஆபீஸ் வரைக்கும் போற வேலை இருக்கு, எல்லாரும் அப்படியே இருங்க சரியா? யாரும் எங்கேயும் போயிடக்கூடாது, ஆபீசர் வருவாரு. எங்களுக்கு தெரியாதா நீ எந்த ஆபீஸுக்கு போவனே? பா மீனாட்சி, நான் அந்த பக்கம் போய் படுத்து உறங்கலாம்.
ஐயோ எக்கா போட்டாலாம் எடுத்துட்டாங்க போல இருக்கு. ஏ ரோசா போட்டோ எடுத்துட்டாங்களே.
ஏண்டி உன்னைய ஆடிக்க மாதிரி சொன்னா அம்மாவாசைக்கு வந்திருக்க, எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. குதிரவால கொண்ட காட்டி தான் நிக்கிறா பாரு, கூப்பிடு.
மீனா மீனா நாங்க வந்திருக்கோம் வேலைக்கு.
sellakili ஆப்செட் போட்டாச்சு, வீட்டுக்கு போ sellakili, நீ வர தேவையில்ல.
ஏன் மீனா நீ போட்டோ எடுக்கும் போதே தான் நாங்க வந்துட்டோம். அப்புறம் என்ன, ஏதாவது ஒரு குறுப்பு கூட சேர்த்து போட்டோ எடுத்து விட வேண்டியதுதானே?
அதெல்லாம் நீங்க வைக்கிறது ஒன்றும் சட்டம் கிடையாது sellakili. எத்தனை மணிக்கு உங்களை வர சொன்ன? யா வீட்டு கிழவர் எதுக்கு இங்க வந்து உட்காந்து கிடக்குறாரு? வேலைக்கு தான் அந்த வயலுக்கு போறேன்னு சொன்னாரு. ஏண்டி ரோசா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அப்படி என்னடி உன் சோத்துல நான் மண்ணள்ளி வச்சுவிட்டேன்? ஏக்கா ஏக்கா நான் என்ன செஞ்சேன்? இடி நூறு நாள் வேலை உண்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஓடி வந்திருக்க மாட்டேன். இதை காட்டி எனக்கு என்னடி வீட்டுல வேலை இருக்கே. முத்துப்பச்சி இங்க பாரு, உன் பேர் இல்ல, அதனால நீ வீட்டுக்கு கிளம்பு. பேர் இல்லையா? எப்படி இல்லாம போவோம்? இவ்வளவு பேர்லாம் வரும்போது என் பேர் மட்டும் எப்படி இல்ல? உனக்கு நூறு நாள் வேலை கிடையாது முத்துப்பச்சி. அதான் எதுக்கு காரணத்தை சொல்லு. அப்படி நான் மட்டும் என்ன பண்ணேன்? ஊர்ல உள்ள எல்லா பொம்பளைகளும் வந்திருக்காள்வல்ல, தான் நாளைக்கு செத்து போற கேள்வி கூட வந்திருக்கா. எனக்கு ஏன் இல்ல வேலை? ரோசா எல்லாம் ஒன்னால தாமட்டியே. நான் பாரு கொஞ்சம் லேட்டா வந்ததும் வேலையே இல்லைன்னு சொல்லுது பாரு இந்த பொண்ணு. நீ ஒரு வார்த்தை வீட்டு பக்கம் வந்து சொல்லியிருந்தேன்னா நான் ஓடி வந்திருப்பல்ல. இப்படி என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டியே. இக்கா திரும்ப திரும்ப அப்படியே சொல்லாதக்கா. இந்தா நான் உன் மாமனார்ட்ட வந்து சொன்னேன், நீ தான் எனக்கு மேலுக்கு முடியல, நீங்க வேலைக்கு போங்கன்னு உங்க மாமனார் அனுப்பி விட்டியா? பேர்லாம் வந்து இருந்தது. இந்தா இந்த கிழவர் தான் அந்த பேரை அடிச்சுட்டு என் பேரை எழுதுன்னு சொன்னாரு.
அப்பப்பா ஒரே வெக்கையா இருக்கு. நீங்க உட்கார்ந்துருந்தா அப்படியே மயக்கம்தான் வரும். அந்தப்பா அந்த பக்கம் போவோம்.
மாமா மாமா நில்லுங்க. பாத்தியா இந்த கிழவர் பண்ண வேலையை பத்தியா? இதுக்கு தான் காலிய சாமி தங்கம் சோறு கொண்டு வா கஞ்சி கொண்டு வான்னு நல்லா வாரி நிறைய குண்டை நிறைய சோத்து போட்டு கேட்டாரா. அம்மா மீனா நான் வேலைக்கு வந்துட்டேமா. ஆ சரிங்கக்கா, போய் வேலையை பாருங்க. பாத்தியா இவள?
ஏன் மீனா வேலையில போட்டோ எடுத்துருவாங்க, ஆப்சென்ட் போட்டுருவாங்கன்னு நானும் இந்த அக்காவும் உசுர கையில பிடிச்சிக்கிட்டு ஓடி வரோம். அந்த குரங்கு முச்சி முக்காட்டுக்காரி குமுதா இந்தா வீடு வீடா நின்னுக்கிட்டு நல்லா ஓப்பி அடிச்சு ஒலாத்திக்கிட்டு வந்தா அவளை வேலையில சேர்த்துக்கிட்டேன். எங்க ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை நினைப்பிறிய?
இந்த பேர் sellakili, அந்த அக்கா போகலையே என்கிட்ட சொல்லிட்டு தான் போனுச்சு. நான் வீட்லயே வச்சு அந்த அக்காவை போட்டோ தான் எடுத்து போட்டேன்.
வீட்டுல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டியா? அதுக்கு எல்லாரையும் உன் வீட்டுக்கு வர சொல்லி போட்டோ எடுத்துக்க வேண்டியதுதானே? ஒரு பொது இடத்துல வேலைன்னு எதுக்கு வைக்கிறாங்க? இந்த பாரு மீனா, நீ வேலை வாங்குற ஆளு, எல்லாருக்கும் பொதுவா தான் நடக்கணும். சும்மா அவங்களுக்கு ஒரு மாதிரி, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி, சொந்தக்காரங்களுக்கு ஒரு மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு கிடந்த ஆப்பு வச்சிருப்பேன் ஆப்பு.
ஆ உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க போங்க.
ஏய் மீனா.
சரி sellakili, போனா போதுன்னு பிரசன்ட் போடுறேன். அடுத்த வாட்டிலாம் அப்படி லேட்டா வந்து ஆப்சென்ட் தான், ஒரு வாட்டி தான் விட முடியும்.
நீ என்னடி எனக்கு போன போதுன்னு போடுதே, நில்லுடியே.
அவ எப்படி நின்னு பேசுவா? நீங்களாவது பரவாயில்லட்டி, ஆனா இந்த கிழவரு வீட்ல இருந்து குழி பறிச்சுட்டாரு பாத்தியா? எனக்கு அதை நினைச்சதாண்டி வயிறெல்லாம் எரியுது. எனக்கு போய் வேலை இல்லாத பண்ணிவிட்டாரு. அவரை நான் என்னடி செய்யறது? ஐயோ கடவுளே, இந்த வேலையை கொண்டு எதுவும் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தா பாத்தியா அந்த பாவி மனுஷன். சரி விடு விடு, வந்து உக்காருங்க வாங்க. எனக்கு தான் வேலை இல்லையே, அப்புறம் என்னத்துக்கு உட்காந்துக்கிட்டு? ஆமா, வீட்டுக்கு போய் என்ன செய்ய போற?
சும்மா உட்காந்துக்கிட்டு போயேன், வீட்டுக்கு போய் தனியாக தானே கிடக்க போறேன்.
அதுவும் சரிதான். இந்த மாதிரி ஏதாவது சாக்குட்டு வந்து உங்க கூட உட்காந்து பேசினாதான் உண்டு. அக்கா வாக்கா வாக்கா, என் மண்டையெல்லாம் ஒரே பிக்கா பிக்கி எடுக்குதுக்கா. சித்த வந்து பேனு பார்த்து விடுக்கா. வாரம் டி, இவளுக்கு இது ஒரு வேலை. நூறு நாள் வேலை வச்சுட்டாங்கன்னா போதும், பேனு பார்த்து விடு பேனு பார்த்து விடுன்னு அலைவா. ஆமா, இந்த ராமாய் கிழவிக்கும் அவ மாமியாருக்கும் என்னம்மா சண்டையாமே. ஆனா முக்கட்டுக்காரியும் கிழவியும் ஒன்னாதான் உட்காந்து கிடக்குற அளவு.
ஆமா ஆமா, இந்த நேரத்தை அவங்க நாத்தனார் வந்தா, வந்ததுலேருந்து புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஏகபோக சண்டை.
என்ன எதுன்னு வேலை அவரையே சொல்லுங்கட்டி.